புரிஞ்சுதா? இன்னைக்கு ஓரியாட்டம் தூரியாட்டம் போட்டு இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்குது. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. வர வேண்டியது கைப்பற்ற முடியாது. இன்னைக்கு அலமாஞ்சிட்டு நிக்குது. காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முடிச்சு தரனாயா. இந்த பாவத்து கருப்பு நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. காரியம் இன்னைக்கு திசை மாதிரி போயிடுது. மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் சொல்ற கடுவுக்கு வரணும் முடியுமா?
ஆ வரேன்.
வாரக்கடுவு வேண்டாமாயா, அம்மாவாசை கடுவு. 3 அம்மாவாசை வந்து என் பட்டியல் நிற்கும். 3 அமாவாசைக்குள்ள முத்து போட்டு முடிச்சு கொடுக்கணாயா. வர்ற அமாவாசைக்கு பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா நேரம் முறை செலுத்தி மறுதலி பாயிட்டு போ. இன்னமும் என்னை சோதனை போட்டுட்டு நிக்காத. என் பொறுப்புல போட்டு இங்க விஞ்ஞானிக்க வேண்டாம், முடிச்சு கொடுத்துறேன். தாயே அடியா என்னதாயி வேணே?
என் பையனை இப்போ சோதனை ஆக்கிட்டாங்கப்பா. நான் என்னப்பா பண்ணுறேன்? கல்யாணம் பண்ணி 4 மாதம்
ஏதோ ஒரு சிக்கல்ல போய் போய் மாட்டிக்குதே, உண்டா இல்லையா?
அப்படித்தான் சாமி மாட்டிட்டு.
இந்த பாலத்து கருப்பை எத்தனையோ விட கொடுத்த, இப்ப மறுபடியும் ஒரு சிக்கல்ல போய் மாட்டி இன்னைக்கு அதுல இருந்து பாதுகாப்பு பண்ணி நீ மனசுல நினைக்கிற மாதிரி முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாமாப்பா, ஆமாம்,
சவால் போடுறாங்களா?
ஆமாமாப்பா.
சவாலுக்கு விட கொடுத்துடலாமாயா? புரிஞ்சுதா? நீ நினைச்சபடியே சாதிச்சு பேர் வாங்கி கொடுத்திருந்தாயே. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா? வாரக்கடு முடிவுக்குள்ளார மாற்றத்துக்கு கொடுத்துட்றேன்.
வரேன் சாமி நாங்க.
வாரக்கடு முடிக்குள்ள மாற்றத்துக்கு கொடுத்துட்றேன். அமாவாசை கடு முடிக்குள்ள ஜே ஜேன்னு வாழ வச்சு கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கு.
சந்தோஷமாப்பா.
போ வர்றப்போ இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, போ வர்றப்போ.
புளிப்பாம்மா கணேசி அம்மா.
அடியா என்னடா கொஞ்சம் எல்லாம் தடுமாறிட்டு நிக்கிறா, என்னடா ஏதோ எப்படின்னு.
சாமி. ஆமாங்க சாமி.
நீ மருத்துவத்தையும் பாரு மறுகளமும் பாஞ்சு போடலான்னு சொல்லியிருக்கிற, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
ஆனா கூடிய சீக்கிரத்தை மருத்துவத்தை நிறுத்திடுவேன், புரிஞ்சுதா?
சரி சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில எல்லாரும் பங்கமெல்லாம் மீட்டு கொடுத்துறனாயா.
சாமி சரி சாமி.
உனக்கும் கூட வந்து நிக்கிறனா தொழில் முறையில.
சொசைட்டி வேண்டாம் சாமி. சரி, என்ன தொழிலாமி?
நீ தானே கேட்ட தொழில் முறை சொசைட்டி முறையில ஒண்ணு வேணும் அப்படின்னப்ப வேண்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொழில் முறை மாத்திடலாமா?
ஆமாங்க சாமி.
ஒன்னும் சமாளிக்க முடியலையா?
ஆமாங்க சாமி.
அவார்ட பேர் கொடுக்குறாங்க, அலக்களிக்கிறாங்க, இதுக்கு அவமானமா இருக்குது, விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாம் ஆமாம். எனக்கு அது வேண்டாம்
இவனே வேணுங்கிறது, நான் வேண்டான்னு சொன்னா கேட்கறது இல்ல, அதே தான் வேணுங்கிறது. சரி வெள்ளாட்டம் காமிக்கலான்னு உள்ள விட்டோன்னு சமாளிக்க முடியல பாரு. அதுதானே சொல்றது என் பொறுப்புல விடுங்கடான்னு, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். எண்ணி 9 நாளுக்குள்ள விட கொடுக்குறோம்.
சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். முதல்ல அதுக்கு அந்த இதுக்கு விட கொடுக்குறோம். விட கொடுத்து உன்னை முதல்ல மீட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் படிப்படியா அதே மாதிரி அமைச்சு கொடுத்துறேன். ஓடு
சாமி கம்மலுக்கான அம்மா அழுது மக்கள் அழுது எங்கே போச்சுன்னு தெரியல.
அடே
பங்கு
காரணத்தோட தான் வெளியே போயிருக்குது.
சாமி சரி.
புரிஞ்சுதா? உள்ளெல்லாம் இல்ல. ஏன்னா காரணத்தோட வெளியே போயிருக்கு, பறிச்சுட்டு இருக்குது.
சாமி சரி.
வந்துரு வந்துருமுடா, கைப்பற்றி கொடுக்கறா.
சாமி சரி.
இது விங்கடிச்சா சண்டை சச்சரம்.
சாமி சரி. சாமி சரி.
புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சாமி சரி.
அது பொருள் எங்கேயும் போகல, பொருள் போய் பறிச்சுட்டு இருக்குது.
சாமி சரி. சாமி சரி.
அதே இடத்துல கொண்டு வந்து வச்சிருவாங்க.
சாமி சரி.
போதுமா? இதுக்கு மேல என்ன வேணும்?
போதும் சாமி.
போ வரும்போ அதே இடத்துல எடுத்த இடத்துல வச்சிருவாங்கடா.
சாமி சரி.
அடியா தாயே, ஒண்ணு கலங்க வேண்டாம். 7 இடத்து சொல்லியாச்சு, விட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சரி சரி
புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து நான் கூட வந்து நிக்கிறனாயா, முயற்சி மட்டும் பண்ணு முடுவேன்றான்.
சரி சரி.
புரிஞ்சுதா? இந்த அடியா வச்சுக்கோப்பா. தாயே
பேசுங்க, எந்திரிங்க.
ஒட்டி மகள, தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா பண்ணா? தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? ஏமாந்த பொழப்பு. இன்னைக்கு விடை தேடி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறேன். இன்னைக்கு சவால் போடுறாங்க, சவாலுக்கு விடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து மரபொருளா சொல்றேன். இது உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதுமில்ல?
ஆமாங்க சார்.
கவலைப்பட வேண்டாமாயா. என்னை நம்பி வந்துட்ட மொன முறியாத மீட்டு கொடுத்தேன். புரிஞ்சுதா தாயி?
அபகரிச்சுட்டு.
மொன முறியாத மீட்டு கொடுக்கறேன்ட்ட.
சரி.
புரிஞ்சுதா தாய்? நான் உனக்கு தப்பறாவெல்லாம் ஒண்ணு சொல்லல. புரிஞ்சுதா? எதிரியா உஷாராயிருவாங்க.
சரி.
உனக்கு மொனம், நீ முயற்சி மட்டும் பண்ணி என் பட்டியல் வந்து நில்லு, மீட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா தாயி? மொனம் முறியாத முடிச்சு தரேன்னு இருக்கிறேன்.
சரி.
புரிஞ்சுதா? இல்ல உடச்சா பேசிட்டா? உடச்சா பேசிட்டா தாயி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள உனக்கு கைக்கு வந்து சேர வேண்டியது சேர மாட்டேங்கிறாங்க ஐயா. இன்னைக்கு விண்ணப்படுத்தி வேடிக்கை பார்க்கறாங்க, சொத்துலையும் சரி சுகத்திலும் சரி. புரிஞ்சுதா தாயி? உனக்கு ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு தான் உனக்கு இதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு, அதெல்லாம் கொடுக்க மாட்டான் சேர மாட்டான்னு சொல்லி இன்னைக்கு சவால் போட்டுட்டு உன்னை அவமானப்படுத்தி வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா.
ஆமாங்க சார்.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார்.
விட கொடுத்துறேன் ஐயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், மொன முறியாத மீட்டு தரேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க.
புரிஞ்சுட்டியா தாயி? என் பட்டிக்கு 2 வாரம் 4 அமாவாசை வரும். வர முடியுமா?
சரி, வரேங்க சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு இவ்வளவு மஞ்சத்தூள் தாயி, மஞ்சத்தூள் மஞ்சத்தூளில கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பி வாங்கிட்டு போதாயி.
வரேங்க சார்.
ஒண்ணு நீ இதுக்காக போய் ஓரியாட்டம் தூரியாட்டம் பண்ண வேண்டாம். அங்கேயே ஒரு அளக்களிப்பு அளக்களிப்பேன், பாடம் கப்புச்சுடுவேன், பாசத்தை கொடுப்பேன்.
சரிங்க.
புரிஞ்சுதா தாயி?
சரிங்க சாமி. சரி.
தேடி வரு, விண்ணமெல்லாம் முடிச்சுக்கோ.
சரி.
புரிஞ்சுதா தாயி? முடிச்சுட்டு எனக்கு என்ன தர?
என்னங்க சாமி? அன்னதானம் தரேங்க சாமி.
இந்தா தாயி, இதை போக்குவரத்துல வச்சுக்கோ.
கையில கையில
வச்சுக்கோ. ஒன்ன இல்லத்துல கட்டிடு, ஒன்ன செல்வாக்குல வச்சிரு, இதை போக்குவரத்துல வச்சுக்கோ.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
மத்ததை நான் பார்த்துக்க. வர்ற வாரம் நான் சொன்ன பொருளோட வா, பாரு எப்படி வருதுன்னு.
சரிங்க சார்.
போதாய் வர.
சரிங்க சார்.
அடியா என்ன வேணே? அப்ப பேச மாட்டேங்கிறியா? அப்ப சொல்லுவாப்பியா மாட்டாப்படியா?
எந்திரிக்க மாட்டேங்குது.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இதே பிரியம் இருக்குமா? இருக்குமா? சரி, செய்யலாமாப்பா. நான் கூட வர்றேன் போ. புரிஞ்சுதா? கூட வர்ற ஆரம்பி எடுத்த கை ஓங்கி 10 பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி கொடுத்துறனாயா? புரிஞ்சுதா புரியலையா? ஓ கூட வர்ற என் பட்டிக்கு ஒரு 2 வாரம் வந்து கையேந்திட்டு போ. ஒரு 2 அமாவாசை வந்தா போதும், வந்து போ, முடிச்சு கொடுத்துறேன். நீ ஆரம்பி, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். நீ போக்குவரத்துல வச்சுக்க, இதை செல்வாக்குல வச்சுக்க, தொழில் முறைக்கு கேட்கறியப்பா உண்டா இல்லையா? கூட்டு தொழிலுக்கு கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமான்னு சேர்ந்து செய்யி முடிச்சு கொடுத்துட்ற, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். போ வரணும். முடிச்ச ஆரம்பிச்சு பேர் வாங்கிட்டா 10 பசி ஆத்துவியா? ஆத்திரலாம் போ, ஆத்திரலாம் போ, நடத்து அடியா சொல்லு.
தம்பிக்கு நமக்கு மனநாசம்.
புத்தி மாறாட்டம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் இன்னைக்கு ஏனாதானா நிக்குது. புரிஞ்சுதா தாயி? அடியா இன்னைக்கு நீ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு எங்கெங்கேயோ போய் நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, ஒண்ணுமே சமாளிக்க முடியல அடியானால.
ஆமாம் சார்.
சரி, நல்லது பண்ணி கொடுத்து புத்தி மாத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க
ஒண்ணு கலக்க வேண்டாம், நான் சொல்ற கெடுக்கு வரோம்.
சரிங்க.
வந்து நில்லு, நடைக்கு நட படிக்கு படி மீட்டு அவனை காப்பாத்தி இதே பட்டியல ஒண்ணு நிறுத்துறனாயா. புரிஞ்சுதா? புரியுமா? தகிரி மாதிரி அதை மாத்தி கொடுத்தனா அது நோவும் இல்லை நொடியும் இல்லை. புரிஞ்சுட்டியா? எல்லாம் மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு அவனை தெருவில் விட்டு நடையோட்டி காமிச்சிட்டாங்க ஆயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், அவமானத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி போடலாம். என் பட்டிக்கு 2 வாரம் 4 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோடு 9 கனி இப்படி வாங்கிட்டு வருவாங்க. புரிஞ்சுதா? 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா, மீட்டு கொடுத்தனாயா. அதே மாதிரி சுடுகாட்டு காளி, சுடுகாட்டு காளி கொஞ்சம் வந்து வந்து அண்டி அண்டி போறான், அது உனக்கு தெரியாது. புரிஞ்சுதா? அதை வளைச்சு கொடுக்குறேன் பாரு. இந்த அப்படி சொல்லுது நெசமா பையா, போ வரணும்.
சார் உண்மை. பேசுங்க சாமி.
நேரமாகுதுடா.
கூப்பிடுவார் அஞ்சாறு.
தாயே ஓட்டி மகளா துடிச்சு போய் வந்து நிக்கிறியே. உண்டா இல்லையா தாயி? இல்லமும் தடுமாறி போச்சு, இன்னைக்கு வருமானமும் பத்த மாட்டேங்குது, இன்னைக்கு காரியமும் முயற்சி மாதிரி பண்ணி பண்ணி பாக்குற முடிகிற ஓரம் நின்று போயிருது. இந்த நல்ல காரியத்துக்கு எனக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. சொல்லு, உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. ஒரு பணம் வந்தா இன்னைக்கு 9 பணம் தெண்டமாயி நிக்கிறாயா. 10 பணம் இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதியும் இல்லை, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. மொத்தத்தில் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு அலக்கழிச்சிட்டு நிக்கிறாயா. இதுக்கு விட கொடுத்து எல்லாம் கட்டில போட்டு என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அநியாயம் நடக்குது பாத்தியா? அந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து நிம்மதியா வைக்கிறேன் ஒண்ணு கலங்க வேண்டாம், மாத்தி போடலாம் பாரு. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் வர முறை செலுத்தி மறுதளி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறோம். தாயே காரியம் கை கூட மாட்டேங்குதாயா, காரியம் தடுமாறிட்டே போகுது.
பேசுங்கம்மா.
அந்த நீயும் முயற்சி பல பக்கம் போய் பார்த்தாச்சு,
பேசுங்கம்மா.
பல பக்கம் போய் பார்த்தாச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது. இதை கை கூட்டி கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? அதுக்கு முன்னாடி அதை மாத்தணும். புரியுதா? புரியுதா? அதுக்கு முன்னாடி அதை மாத்தணும். மாத்தி போடலாம். மாத்தி உன்ற பர்டிகுலர் அந்த காரியத்தை முடிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறாங்க. இது சத்திய வாக்கு. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு போ உத்து போட்டு காமிக்கிறேன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ, முறை போட்டு கொடுத்து முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? தாயி என்னய்யா வேணு நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? கொஞ்சம் தடுங்கல் பண்ணிட்டு இருக்கிறேன்னு பயந்துட்டு நிக்கிறியா? தடுங்களெல்லாம் பண்ணலையாயா? காரியத்துக்கு சில மாற்றத்தை கொடுத்து வந்துட்டு இருக்கிற. இந்த அமாவாசைக்குள்ள உத்தரவு போட்டு கொடுக்கறனாய மாற்றத்தை கொடுத்துருக்கிற. புரிஞ்சுதா? மாற்றத்தை கொடுத்துருக்கிற. இந்த அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி வரலாம். புரிஞ்சுதா? புரியலையா? தாயி ஒட்டி மகளா அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனு இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு.
பேசுங்க.
இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு கை கடிக்க வாய் கடிக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு படுக்கலாம் சாஞ்சு போச்சு. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? அந்த காரியத்தையும் இதனால அவமானமா நிக்குது, அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிதாயா? சொல்றது இப்ப நெசமா பொய்யா? இல்ல உடைச்சு பேசுறதுன்னா பேசிடுவேன், வேண்டாம். புரிஞ்சுதா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு தரனாயா இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன்.
பேசுங்க. சரின்னு பேசுங்க.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு மறுபடியும் வந்து கையில ஒப்படைப்ப. நீ தான் உஷாரா புடிச்சுக்கணும். தெரிஞ்சுதா என்ன ஏதுங்கிறது? இனி புரிஞ்சுக்குவீங்களா? இந்த போதாய் வரமா மீட்டு போடலாமா?
இப்படி இப்படி இப்படி
அடியா தாயே தீராத குறையோட வந்து நிக்குதப்பா.
பேசுங்க. ஆமாங்க.
எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு.
ஆமாங்க
இன்னைக்கு பெருக்க முடியல. கனி அரைச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிது தாயி.
ஆமாங்க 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 ஆமாங்க.
கலங்க வேணாமாயா? இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன் தாயி. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்பட்டுட்டு கிடக்குற?
சரிங்க ஐயா.
மஸ்துவம் மத்ததோடு மத்ததோடு அதெல்லாம் நான் கூட வரல.
சரி, வந்தாச்சு.
என்னை நம்பி வந்தாச்சு இல்ல. ஏன் தாயி இந்த பூமியை எப்படி அடுக்கடுக்கா நிறுத்திக்க அதே மாதிரி அடிக்கு போடுவேனா தகுதி மனையில. புரிஞ்சுதா?
சரி சரி சரி.
ஒண்ணு அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க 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 ஆமாங்க
தொழில் முறையிலையும் சரி இல்லத்திலையும் சரி இன்னைக்கு தடுமாறி போச்சு. மொத்தத்துல என்ற தங்கங்க இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்குதப்பா.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இது எல்லாம் மீட்டு பூத்துக்குழுங்க நந்தவனா மட்டும் வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்துடலாம். புரிஞ்சுதா தாயி?
சரிங்க சரிங்க, புரிஞ்சுது.
என் பட்டிக்கு 3 வாரம் 4 அமாவாசை வரும்.
சரிங்க, கண்டிப்பாக உண்டு.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் தாயி.
சரி,
அது போக நல்லா புரிஞ்சுக்கோ, அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் 2 செவ்வாழ பழமா வரணும்.
கண்டிப்பாக சரி சரி
கொண்டு வந்து 2 பேரும் சோடி கலசமா வந்து எங்கிட்ட வரம் கேட்டு போ.
சரி சரி
வரம் எப்படி தர்றேன்னு பாரு.
உலகமே அதிசயிக்கோனே.
கண்டிப்பா நல்லா இருக்கும்.
இன்னைக்கெல்லாம் ஏளனம் பண்ணி கை நீட்டி வேடிக்கை வைக்கிறாங்க பாத்தியா?
ஆமாம் ஆமாம்.
ஆவிய மூஞ்சிலெல்லாம் இந்த கருப்பை எப்படி அடையாளம் போடுறேன்னு பாத்துக்கோ. இது சத்திய வாக்குதாயி, பொன்னாளுகளை தொடர்றது இல்ல என்ற தங்கத்துக்கு மேல சத்தியம் பண்றேன். போ வரேன் போ.
வாங்க சார், வாங்க வாங்க.
வா சாமி, வா. மெதுவா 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 மெதுவா.
அடியா தாயி, என்னதாயி இன்னைக்கு இல்லத்துல எல்லாம் இன்னைக்கு சிக்கலா கிடக்குதே. இல்லத்துக்குள்ள எல்லாம் ஒரே சிக்கலும் சீரழிவு. இன்னைக்கு காரியம் நடக்க மாட்டேங்குது, கடனும் தலைக்கு மேல ஏறி போச்சு, தொழில் முறையும் இன்னைக்கு கைக்கு பத்தி சேர முடியல, அங்க சிக்கலாய் நிக்குது. அது மீண்டு போயிருமா மீளாத போயிருமா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்குதே. மீட்டு தர நாயா, அதுக்கு ஒரு தடம் போடுற நாயா, தடம் போட்டு தொழிலை பெருக்கிற, செல்வாக்கி பெருக்கிற, அத்தனைக்கு விட தேடி உன்னை காப்பாத்தி கொடுக்கற நாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நான் சொல்ற கெடுவுக்கு வரவனு முடியுமா? வர முடியுமா? என்ற பட்டிக்கு வர்ற வாரம் மட்டும் வந்து முறை செலுத்திட்டு போயிரு. 3 அமாவாசை வந்து நில்லு, அந்த அமாவாசைக்குள்ளாரி ஒரு மாற்றம், புரிஞ்சுதா தாயி? அதுக்கப்புறம் விட கொடுப்பனப்ப படிப்படியா நீதான் மீட்டுக்கோணும், ஒண்ணும் கலங்க வேண்டாம், சாதிச்சு போடலாம் இரு. வர்ற வாரம் பூச சாமர்த்தோட 9 கடி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதளிப்பு வாங்கிட்டு போதாயி. இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில் இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருமை மடியேந்தி நிக்குது. இதே பட்டியல் உன்னை சிரிக்க வச்சு சிங்காரம் பண்ணி காமிக்கல அப்படின்னா இந்த கருப்படம் போயிச்சாமின்னு நினைச்சுக்குமா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஐயா தாயி பொட்டி மகள சொல்லாயா.
இப்ப வெளிய வெளிய தூக்கம் போடலைங்க, நடுங்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
வீடு லோன் வாங்கி கட்ட முடியலைங்க, வேலை இல்லை.
இரு இரு தாயி, அத்தனை நேரம் நின்று பார்த்தீங்களா, என்னை நம்பி வந்துட்டீங்களா, இதுக்கு விட தர வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா?
சாமி சொல்றதை கேளப்பா.
உடைச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
உடச்சே பேசுறேன்.
உடச்சே பேசு.
அடியா தாய், இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமை ஏற்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு எதிர்பார்த்து இருந்த அத்தனையும் நின்று போய் இன்னைக்கு 10 பணம் வருமானம் இல்லாம இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போய் இதுக்கு விட கொடுத்து அதுல இருந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது.
ஆமாம், கரெக்ட்
ஓ வேற பக்கம் போயிருமா, நம்ம கைப்பத்தி கொடு, இது வரைக்கும் ஏமாந்தது போது இதுல இருந்தாவது என்னை காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அடியா ஆலாமரமான தளைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு 3 ஆண்டு காலமாகுது, புரிஞ்சுதா தாயி?
ஆமாம், கரெக்ட்
3 ஆண்டு காலமா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல நீ எந்த திசைக்கு போனாலும் ஒண்ணுமே பண்ண முடியல, இதுல இருந்து மீள முடியல.
கரெக்ட்.
மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்து ஒரு காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அலக்கழிச்சு வேடிக்கை பார்த்து கை கொட்டிட்டு சிரிச்சிட்டு நிக்கிறாங்க ஆயா, புரிஞ்சுட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம், முதல்ல அந்த சிக்கலுக்கு விட தரேன் ஆயா, அதை கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணலாம் இரு. புரிஞ்சுதா? பாதுகாப்பு பண்ணி படிக்கு படி படிக்கு படி வருமானத்துக்கு உத்தரவு போடுறேன்னப்பா, அதுல வேற ஒரு உத்தரவு போடுவனாயா, ஒரு ஆதாயத்தை கொடுப்போம், அந்த ஆதாயத்திலிருந்து அதை மீட்டலாம். மீட்டு சொத்தையும் காப்பாத்தி சுகத்தையும் காப்பாத்தி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துற. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படினா அந்த வீட்டு மண்ணு யாருக்கும் தெரியாம, யாருக்கும் தெரியாம ஆமா, உங்க ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கலாம், மற்ற தெரியக்கூடாது.
சரி.
சரி சரி
உத்து மண்ணு, உத்து மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரி சரி
அத்தனையும் அப்படி அப்படியே நிறுத்தி போடுறேன்.
சரி.
போ, கூட வரனாயா இந்த புடிச்சுக்கோ, போ வரணும்.
பேசுமா.
தாயே என்ன வேணும்?
நின்று நின்று விவசாயம் போட்டு போட்டு
கை மாத்தணும்.
ஆமாம் சார்.
கை மாத்தி கொடுத்து அதுல இருந்து பாதுகாப்பு பண்ணி அந்த சிக்கலுக்கெல்லாம் விட கொடுத்து நிம்மதியா உட்காந்துக்கலாம் அப்படின்னு நீ நினைச்சிட்டு நிக்கிற.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நீ எத்தனையோ பக்கம் கையேந்தின, அதை மாத்தவும் முடியல, மறுகலம் பண்ணவும் முடியல.
ஆமாம் ஆமாம் சார்.
இதுக்கு விட கொடுத்து கைமாத்தி கொடுன்னு வந்து கேட்டு தர.
ஆமாம் சாமி.
திருவிழாக்குள்ள கைமாத்தி கொடுத்துறனாயா, திருவிழாக்குள்ள கைமாத்தி உன்ற சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து உன்னை தங்க ரதமாட்டு இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கிற.
சரி சரி.
நிறுத்தி காமிச்சிட்டா அப்படின்ட்டா திருவிழாவுக்கு பசி ஆத்துறதுக்கு உன்னால முடிஞ்சது சொல்லுவேன்.
நான் செய்தேன் செய்தேன் செய்கிறேன் சார்.
புரிஞ்சுதா தாயி? 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு.
சரி சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அந்த உத்து மண்ணு கை மாத்தணுமில்ல, அந்த இடத்து மண்ணு யாருக்குமே தெரியக்கூடாது.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். சரி
ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை தெளித்து வாங்கிட்டு போதாயி முறையா முடிச்சு இதே பட்டியல தலை நிமிர வைக்கிறேன்.
சரி சரி சார்.
இது சத்தியமா.
அப்படி இருந்தால் போதும்.
இட அந்த பொண்ணாவா நின்றுட்டே இருக்கிறாவா?
அப்பா
இரு இரு இரு, குறுக்க வாச கூட குறுக்க வேணும்னா அல்லையில போத்தா அழகு சூடு போட்டுருவேன்.
அப்பா இப்போ பேச மாட்டேங்க
எப்படி என்ற தங்கம் இல்லையா?
அப்பா.
என்ற தங்கம் இது எனக்கு தாரவாத்து கொடுத்தது உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாம் அப்பா, உங்கள் தங்கம் தாங்கப்பா.
அப்படிங்கும்போது உன்ற தங்கமா என்ற தங்கமா? அதனால தான் என்கிட்ட உத்தரவு கேட்க வந்திருக்கிற.
ஆமாங்கப்பா.
படிப்பு முறைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு மாத்தலாம்.
ஆமாங்க அப்பா.
இதுக்கு அப்ப உத்தரவு கொடுத்தா என்ன, உத்தரவு கொடுத்தா மாத்திக்கலாம், இல்ல அப்படின்னா அங்கேயே இருக்கட்டு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாம்.
ஓடி போயிரு, மாத்திடலாமாயா?
சரிங்க. சரிங்கப்பா.
ஒன்னும் தப்பு வராது.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
மாத்தி மாத்து அரண்மனையில் உட்கார வச்சு அலங்கரிக்கிறடா நீ என்ற தங்கம்டா.
சரி. சரிங்க. ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க அப்பா.
உன்னை எப்படி கொண்டு வந்து எப்படி ஆளாக்கி வாழ வைக்கணுங்கிறது எனக்கு தெரியுமில்ல.
சரிங்க. ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
தாரவாத்து கொடுத்து எத்தனை ஆண்டு ஆகலாம் ஆகுது?
14 வருஷம் ஆகுதுங்க. 14.
அப்பப்ப குறும்பு பண்ணிட்டு இருக்கிற, அப்பப்ப நானுமே சுருக்கு போட்டுட்டு தான் இருக்கேன்.
சரிங்கப்பா, நீங்கள் பேசுறீங்க.
தாய் படிப்பு போய் கேட்கறீங்களா?
ஆமாங்க.
மாத்து, எந்த விதத்துல குறை வராது.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி அடிய தங்கமாயா இப்படி அப்ப இப்படி சொல்றாரு.
சரிங்கப்பா. அப்பா உங்களுக்கு கொடுத்துட்டேங்கப்பா.
ஆமா ஆமா தலையாட்டுற.
அவன் எப்படி இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓ, இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன் போடா.
சரிங்க. சரிங்க.
அரண்மனையில் உட்கார வச்சு தாயும் வெளிநாட்டுல போய் வேலை செய்வா.
சரிங்கப்பா.
வெளிநாட்டுல விட்டுறோன்னு புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
விமானத்துல பறப்பானாயா, விமானத்துல பறந்து ரயில் பட்டியல கொண்டு வந்து பணம் தருவா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
எப்படி அப்படின்னு கேக்குறியா?
சரிங்கப்பா. அப்பா சரி.
போட்டுற போது பாத்துக்கலாம். போ வரும். என்ன பண்ணா தாயே காரியம் தவிர்த்துட்டே போகுது, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
பேசுங்க.
அது போக இன்னைக்கு தொழில் முறையுமே இன்னைக்கு சிக்கலா நிக்குது, பல குழப்பத்தில் நிக்குதாயா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? பல குழப்பத்தில் நிக்குது. அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சார்.
இந்த தடவை எம்பொறுப்புல விடுவியா? எம்பொறுப்புலோடு நல்லபடியா முடிச்சு கொடுக்கறனாயா? உத்து போடுறேன் தாயி, அரமனை கட்டு ஆண்டு ஆள்றோம், புரிஞ்சுதா? அது போக நீ சில குறைய போட்டுட்டு நிக்குது,
ஆமாம் சார்.
பேசுங்க, பேசணும்.
ஆமாம் சார்.
அந்த குறையும் மீட்டு போடலாமாயா? இந்த பாலத்து கற்பன் நம்பி வந்தாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லா பங்கம் இல்லாம மீட்டு தர வேண்டியது எம்பொறுப்பாயா? உன்னால முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல் வந்து இல்லை. இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுப்பேன். சொல்றது புரியுதா புரியலையா? முடிச்சு தரேன்ட்டு போ, தொழிலுக்கு வச்சுக்கோ.
புரிஞ்சு சார். பைக் ஒன்று காணாமல் போயிடுச்சு சாமி.
அம்மாவாசைக்குள்ள விட தர்றேன்ட்டு அதுக்கு தான் இத்தனை நேரம் நின்றுட்டு இருந்ததுடா.
சரிங்க.
ஏன்னா நான் உண்டா இல்லையான்னு கேட்கறேன், திருத்தினே நின்று எப்படுறா? ஆனா அம்மாவாசைக்குள்ள கைப்பத்தி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கால் சுத்துற வம்பு தான் கொத்தி வேடிக்கை பார்த்துருக்குது, புதுசாவெல்லாம் வரல, புரிஞ்சுதா? இன்னும் அப்படியே நிக்குது. கண்ணு காய்க்கும் போ.
வாங்க வாங்க.
அம்மாவாசைக்குள்ள புடிச்சு தரேன்ட்ட.
வாங்க வாங்க வாங்க.
பொண்ணா
அப்பா
அத்தனைக்குமே விட கொடுத்துறேன்னாயா?
சரிப்பா.
பெரியவரே, இருங்க பெரியவரே, அவசரப்படாதீங்க.
அடியா. சரி, என்ன வேணும்?
எல்லா மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்கள பார்க்க முடியலப்பா, பார்த்துங்கப்பா.
போ. அடியா, பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வருகலம் சாஞ்சி நின்னு என் பட்டியல உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
நான் குமாரண்ணா.
அம்மாவாசை அன்னைக்கு என்ற அடியான வந்து பாரு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அமாவாசை அன்னைக்கு என்ற அடியான வந்து பாரு, மீட்டு கொடுத்துரு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி.
தாயே ஓட்டிமாக இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து உத்தரவு கேட்டு நிக்கிற, உத்தரவு போட்டு முடிச்சு கொடுத்துறேன்டாயா.
ஆமாங்க சாமி. முடிச்சு
இது சத்திய வாக்கு. நீங்க முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. நான் சொன்ன வார கடுக்குள்ளார ஒரு சின்ன மாற்றம் அம்மாவாசை கடுக்குள்ளார காரியத்தையே முடிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன் தாய்.
சரி சாமி. சரி சாமி. முடிச்சு கொடுத்தா சாமி.
இந்த அப்போ
சரி.
முருகண்ணா.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில மலையா நம்பி நிக்கிறேன் இல்லையா? மழை மறுபடி போடலாமே, புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு மாற்றம் அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா புரியுது? ஓ, அரை மணியில உட்கார வைக்கிறோம் போ. எல்லாத்தையும் பார்த்தாச்சப்பா, காரியம் முடிச்சு கொடுத்தாரு போ.